பாரு வாங்க அக்கா அப்படின்னு அக்கா, சரிம்மா தங்கச்சி தங்கச்சி.
bigg Boss வீட்டில் யார் கலகம் மூட்டுவாங்கன்னு நினச்சாங்களோ, யார் யாரால் டிஆர்பி கூடும்னு bigg Boss நினச்சாரோ அவங்களால ஒன்றுமே நடக்கலை. அதுக்கு ஆப்போசிட்டாக நடந்துச்சு. என்னென்னு நம்ம சொல்லி பார்க்கலாமா? bigg Boss வீட்டில் ஃபஸ்ட்டு காலையில் எழுந்தோடனே எல்லோரும் வந்து மார்னிங் freeze task அது கொஞ்சம் ஃபன்னாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. அது பண்ணி முடித்த உடனேயே கொஞ்சம் நேரத்தில் வந்து பார்வதியோட அம்மா வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ஆராரிராரோ அந்த சாங் போட்டாங்க. இதை பார்த்தோன்னே பார்வதி ரொம்பவே எமோஷ்னல் ஆனாங்க. விழுதெல்லாம் புரண்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் மறுபடியும் ஆக்டிவிட்டி ஏரியாவில் போய் ஒரு டாஸ்க் பண்ணாங்க. அது என்னென்னா, ஒரு 3 லேயர் மாதிரி ஒரு பால்ஸ் இருக்கும். அது ஒரு லேயர்லேருந்து ஒரு லேயர், ஒரு லேயர்லேருந்து ஒரு லேயர் வந்து பாலை வந்து அப்படியே நகர்த்தி கொண்டு வரணும். அது வந்து கொஞ்சம் ஒரு 30 மினிட்ஸாவது டைம் எடுத்திருப்பாங்க. அந்த மாதிரி அவங்க வந்து பண்ணி கொண்டுட்டு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் இவங்க உள்ளே வந்துட்டாங்க. உள்ளே வந்ததுக்கப்புறம் அவங்க அம்மா கிட்ட நல்லா சிரித்து பேசிகிட்டு இருந்தாங்க. அவங்க அம்மாவுமே வந்து ஷோ எதுவுமே சரியாக பார்க்கலங்கிற மாதிரி சொன்னாங்க. எனக்கு பார்க்குறதுக்கு டைம்லாம் இருக்காது, நான் அப்பப்போ தான் பார்ப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நம்ம வந்து அந்த லைவில் தொடர்ந்து பார்த்துட்ருக்கும்போது தான் தெரியுது அவங்க நிறையவே பார்த்துருக்காங்க அப்படி தான் சொல்லி தெரியுது. அதுக்கப்புறம் வந்து இவங்க வந்து bigg Boss வீட்டுக்குள்ளே வந்த உடனேயே கமருதீன்ட்ட ரொம்ப கேஷுவலாக பேசினாங்க. எல்லாருக்கிட்டேயுமே பாயிண்ட் அவுட் பண்ணி பாயிண்ட் அவுட் பண்ணி ஒன்று ஒன்று சொன்னாங்க. ஆனால் இதுலேயும் பாருங்கள், பார்வதி வந்து எல்லாருமே இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சாங்க. ஆனால் அரோராவை மட்டும் இன்ட்ரடியூஸே பண்ணி வைக்கல. ஆனால் அவங்க அம்மாவா அரோராவை வந்து பாயிண்ட் அவுட் பண்ணி, நீங்கள் வக்கீலில் அந்த டாஸ்கில் ரொம்ப அழகாக பேசுனீங்க, நல்லா அழகாக எடுத்துரைச்சிங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லி சொன்னாங்க. கமருதீனுக்கு வந்து உங்ககிட்ட வந்து தொழிலை வந்து நீங்கள் வந்து நல்லா முன்னுக்கு வரணும், தொழில் தொழில்னு தொழிலை பற்றி தான் பேசிகிட்டே இருந்தாங்க. நீங்கள் வந்து உடனே பார்வதி வந்து இவங்க வந்து ஹீரோவெல்லாம் பண்ணுறாங்க, நாடகத்தில் ஹீரோவெல்லாம் நடிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி பார்வதி எடுத்து கொடுத்தாங்க. எடுத்து கொடுத்தோன்னே அவங்க அம்மா சொன்னாங்க, ஹீரோ என்ன ஹீரோ, அவங்கவுங்க இந்த விழுமியத்தில் வந்து அவங்க வந்து ஹீரோவாக இருக்கணும். அப்போ விழுமியம்னா என்னென்னு கேட்டோன்னே யாரையும் கைவிடாத குணம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே இப்படி நம்மகிட்ட சிரிப்பாக சிரித்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அமித்துக்குமே வந்து நீங்கள் ரொம்ப நல்லா பண்ணுறீங்கன்னு சொல்லி சொன்னாங்க. விக்ரம் கிட்டேயும் அப்படி தான் சொன்னாங்க. விக்ரம் கிட்ட என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து யாரோட மனசையும் புண்படுத்தாமல் பேசுகிறீங்க, அப்போ உடனே அது இன்னொரு வாட்டி சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே அதாவது அதுக்கு காரணப்பட்டவங்க, அதுக்கு சம்மந்தப்பட்டவங்க மனசு புண்பட்டால் தப்பு கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொன்ன உடனே சபரி விழுந்து விழுந்து சிரிச்சிட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே ரொம்ப பாசிட்டிவாக நல்லா தான் சொன்னாங்க, நல்லா பேசினாங்க. கமருதீனுக்கு சாப்பாடு தோசை ஊட்டி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கமருதீன் அந்த தலை ரூமுக்கு அங்கெல்லாம் போனாங்க. கொஞ்சம் நல்லா ஃபன்னாக தான் பேசிகிட்டு இருந்தாங்க. நல்லா பாட்டு படித்தாங்க மெயினாக. அதுக்கப்புறம் வந்து கொஞ்சம் நேரம் கழித்து அரோரா ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து ரியாவும் அப்புறம் இன்னொரு ஒருத்தவங்க ஃப்ரெண்டு யாரோ ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க 2 பேரும் வரும்போது இவங்களுக்கு வந்து என் ஃப்ரெண்டை போல யார் மச்சான் அந்த சாங் போட்டாங்க. ஆனால் அரோரா என்ன டாஸ்க்கு பண்ணாங்கங்கிறது நமக்கு ஷோவில் காமிக்கல. அதுக்கப்புறம் மறுபடியும் இவங்க அவங்க ஃப்ரெண்டோட ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருந்தாங்க. அப்போ வந்து அரோராவுக்கு வந்து அவங்க ஃப்ரெண்டு ரியா அவங்க வந்து கேட்டாங்க, துஷர் துஷர் துஷர்னு சொல்லிகிட்டே இருக்கிற நீ என்ன துஷர் லவ் பண்ணுறியா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்போ உடனே அவங்க வந்து இல்லை அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ எதுக்கு சும்மா துஷர் துஷர் துஷர்னு இருக்கிறேன், எதுனாலுமே வந்து வெளியில் வச்சு நம்ம பார்த்துக்கலாம், நீ வந்து இங்கே வச்சு அந்த மாதிரி பண்ணுறது நல்லா இல்லை, உன்னோட கேமை விளையாடு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து துஷருக்கு வந்து ஆக்சுவலாக வந்து நீ வந்து பாருக்கு தான் வந்து thanks சொல்லணும். ஏன் அப்படின்னா வந்து பார்வதியால் தான் வந்து நீ வந்து எக்ஸிஸ்ட் ஆன நல்லா ஓவர்லேப் ஆகி அது அந்த விஷயத்தை பற்றி பேசினதுக்கு அப்புறம் தான் நீ வந்து ரொம்பவே நல்லா ஆட ஆரம்பிச்ச, உன்னை வந்து வெளியிலே நல்லா தெரிஞ்சுச்சு. அதனால வந்து நீ வந்து பார்வதிக்கு உண்மையிலேயே வந்து நீ ரொம்ப thanks சொல்லணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அவங்க கூட வந்த இன்னொரு ஃப்ரெண்டு சொன்னால, அவங்க நல்லா கேட்டாங்க. எப்படி கேட்டாங்கன்னா, துஷர் இருக்கும்போது வந்து உனக்கு துஷார் மேலே எந்த ஒரு அஃபெக்ஷன் லவ் எதுவுமே இல்லை, கமருதீன் மேலே இருந்துச்சு. அப்புறம் துஷார் போனதுக்கப்புறம் உங்களுக்கு துஷார் மேலே வந்துச்சா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்னாங்க, எனக்கு கமருதீன் வந்து ஒரு நல்ல ஒரு ஃப்ரெண்டு, துஷார் வந்து எனக்கு இருக்கும்போது எனக்கு அது தெரியல, அவன் இல்லாதப்போ தான் எனக்கு அந்த ஒரு ஃபீல் ஆச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரியா கேட்டாங்க, நீ அடிக்கடி சொல்கிறல்ல பார்வதி வந்து நீ வெளியில் போகணுன்னு நினைக்கிறேன்னு சொல்லி சொல்கிறாங்கல்ல, அதே மாதிரி தானே நீயும் பார்வதியை பற்றி நினைக்கிற, ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டோடனே, இல்லை பார்வதி வந்து அந்த வீக் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருந்தாங்கன்னா நான் வந்து அந்த மாதிரி நான் நினைக்க மாட்டேன், நான் சொல்ல மாட்டேன். ஆனால் வந்து பார்வதி வந்து நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாதப்போ நான் வந்து சொல்ல தான் செய்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் சரி ஓகே, அப்புறம் எல்லோரும் ரவுண்டு போட்டு லிவிங் ஏரியாவில் உட்காந்து பேசிகிட்டு இருந்தாங்க. அப்போ ஒவ்வொரு பற்றி பாயிண்ட் அவுட் பண்ணி பேசும்போது ரியா சபரியை பார்த்து, வெளியில் வந்து பிபி ஃபன் அன்லிமிட்டெட் ஷோன்னு ஒன்று நடக்கும், அதாவது பிபி ஷோலேருந்து வெளியில் வரவங்கள கூப்பிட்டு வச்சு நீங்கள் என்னென்னலாம் பண்ணி கிழிச்சிங்கன்னு சொல்லி கேட்பாங்க. அந்த ஷோவை லாஸ்ட் இயர் வந்து சபரி ஹோஸ்ட் பண்ணியிருக்காங்க, ரியாவை கூப்பிட்டு பேசியிருக்காங்க. அப்போது நீ வந்து என்ன, நீ அந்த ஷோவில் நீ என்னென்னலாம் என்ன கேட்ட, இப்போ நீ என்ன பண்ணிகிட்ருக்கங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கு சபரி ஷோ அதெல்லாம் பேசக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. 80 டேஸுமே ஒன்றுமே பண்ணாமல் வந்ததுன்னா அது நீ தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து அமித் கிட்ட வந்து நீங்கள் வந்து பார்வதி கிட்டேருந்து கொஞ்சம் அவாய்ட் ஆகியே இருங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே பார்வதி சண்டைக்கு வந்துட்டாங்க. நீ எப்படி அப்படி சொல்லலாம், உனக்கு எனக்கும் இடையில 1000 இருக்கும் அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுக்கிட்டே அப்படி கேட்ட உடனே அதுக்கப்புறம் அவங்க சொன்னாங்க, நீங்கள் வந்து பார்வதி கிட்ட பேசிகிட்டு இருக்கீங்கன்னா உங்களை அறியாமையே அந்த நெகட்டிவ்லாம் உள்ளே வந்துடுது, அதனால வந்து அது நல்லது கிடையாது, அதனால நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கோங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் பார்வதிக்கு வந்து வன்மத்தை வந்து கக்குறாங்க. அவங்க வந்து எப்பண்டா நம்மளுக்கு டைம் கிடைக்கும், யார் மேலே எப்போ தெளிக்கலான்னு சொல்லி பார்த்துட்டே இருக்கிறாங்க. 80 நாளைக்கு என்ன என்னன்னு சொல்லி கரெக்டாக ப்ரிப்பேர் பண்ணிட்டு வந்திருக்காங்க அவங்க. அதனால வந்து நீங்கள் வந்து பார்வதி கிட்ட வந்து கொஞ்சம் ஜாக்கிரதையாகவே இருங்க, பார்வதி கூடுமான அளவுக்கு எல்லாருமே அவாய்ட் பண்ணிடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் பார்வதி கிட்ட ஒரு சிம்பிளாக ஒரு அட்வைஸ் வச்சாங்க. அரோரா வந்து கம்ருதீனை விட்டு விலகிட்டேன்னு அவ சொல்லிட்டா, நீங்கள் எதுக்கு இன்னும் அரோரா கிட்டேயே நீங்கள் சண்டைக்கு போகிறீங்க, அரோரா கிட்டேருந்து ப்ளீஸ் கொஞ்சம் விலகிக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்வதி வந்து ரியாவை தனியாக கூப்பிட்டு வச்சு, ஏ what happen to out சைடா அப்படின்னு சொல்லி கொண்டாட்டிட்டு கேட்குறாங்க. அப்போ உடனே அவங்க சொல்கிறாங்க, உனக்கு நல்லா இருக்குன்னு நினச்சி நீ ஏதோ ஒன்று பண்ணுற, ஆனால் வந்து அது வந்து வெளியில் கம்ப்ளீட்டாக ராங்காக ப்ரொஜெக்ட் ஆகுது, நீ வந்து ஒரு நல்லா இல்லை, அது ரூட்டே மாறி போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. உடனே அவங்க வந்து எனக்கும் கமருதீனுக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப்பான்னு கேட்ட உடனே அதை என்னால் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ரெண்டு கேர்ள் வந்து ஒரு பாய்க்குக்காக அசிங்கமாக அலையிற மாதிரி வெளியில் வந்து ப்ரொடெக்ட் ஆகுது, உன்னோட குட் கேரக்டர், உன்னோட குட் சைடு வந்து எதுவுமே வெளியில் தெரியல அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்ருக்குறாங்க. அதுக்கப்புறம் இவங்க ரெண்டு பேரும் கிளம்புற நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லி bigg Boss சொன்னோடனே அரோரா வந்து சீக்ரெட்டாக துஷாரை கேட்டதாக சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொன்னோன்னே அதெல்லாம் சொல்ல முடியாது போடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிளம்பி போயிட்டாங்க. அப்புறம் அவங்க கிளம்பி போனதுக்கப்புறம் கமருதீனோட ரிலேட்டிவ், அவங்களோட அக்கா, அவங்க அக்கா பொண்ணு, அவங்களோட ஹஸ்பண்ட், இவங்க 3 பேரும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு வந்து சிகப்பு மஞ்சள் பச்சையில் உள்ள அந்த அண்ணன் தங்கச்சி சாங்ஸ் இருக்குல்ல, அதுதான் ஓடுனுச்சு. வந்த உடனே அந்த டோரு கூட க்ளோஸ் ஆகலை, அதுக்கு முன்னாடியே கமருதீன் வந்து ஆக்டிவிட்டி ஏரியாவுக்கு ஓடி போய் சீக்கிரமாக டாஸ்க்கை பண்ணிவிட்டு சீக்கிரமாக ஓடி வந்துட்டாங்க. அவங்களுக்கு ரொம்ப சிம்பிள் டாஸ்க்கு தான். அதுக்கப்புறம் அவங்க அக்கா வந்து அக்காவை மறந்துட்டியேடா, இவ்வளோ சின்ன நாளில் அக்காவை மறந்துட்டியே அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து தனியாக வந்து பேசும்போது, நீ எதுக்கு திவ்யா கிட்ட வந்து ரொம்ப சண்டை போட்டுகிட்டே இருக்கிற, நீ வந்து பேசும்போது லாங்குவேஜ் வந்து ரொம்ப பார்த்து பேசு, ரொம்ப தப்பான வார்த்தைகள்லாம் நீ பேசுகிற. இப்போ வந்து பார்வதி எல்லாருமே சண்டை போட தான் செய்கிறாங்க, திவ்யாவுமே சண்டை போட தான் செய்கிறாங்க. ஆனால் அவங்களாம் வந்து லூஸ் டாக் விட மாட்டாங்க, தப்பாக பேச மாட்டாங்க, யாரையும் பேர்ட் வேர்ட்ஸ் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஆனால் நீ வந்து நீ பேசுகிற வார்த்தைகள்லாம் வந்து ரொம்ப தப்பாக ப்ரொஜெக்ட் ஆகுது அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் இது வந்து நம்ம வீடு கிடையாது, நீ வந்து ஸ்டூலு சேரெல்லாம் போட்டு உடைக்கிறதுக்கு, அதனால் வந்து கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. லைஃப்பை டிசைட் பண்ணுறதுக்கு இது பிளேஸ் கிடையாது, இன்னும் உங்களுக்கு வந்து காலம் இருக்குது, அதனால் நீங்கள் வந்து இப்போ அவசரப்பட்டு எதுவுமே பண்ண வேண்டாம், இது ரைட் பிளேஸும் கிடையாது, இது வந்து உனக்கு ஒரு குட் ஆப்பர்ச்சுனிட்டி கிடச்சிருக்கு. இப்போ வெளியில் வந்து இன்னும் நல்லா திறமையானவங்களாம் வெளியில் இருக்கிறாங்க, ஆனால் வந்து உனக்கு இங்கே கிடச்சிருக்குன்னா அப்போ நீ சம்திங் பிளெஸ்ட், இது நீங்கள் வந்து நல்லா யூஸ் பண்ணிக்கோ, நீ நினச்சாலும் மறுபடியும் இங்கே உள்ளே வர முடியாது, நீ வந்து பார்வதி கிட்டேருந்து கொஞ்சம் பார்த்தே இருந்துக்கோ அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க.
அதுக்கப்புறம் சொன்னாங்க, பார்வதி வந்து நான் உள்ளே என்ட்ராகும்போது என்னைய பார்த்து வாங்க அக்கான்னு சொல்லி சொன்னான். அப்போ நானும் அக்கா அப்படின்னு சொல்லி சொன்னேன். அவள் என்னை அக்கான்னு கூப்பிட்றா, அப்போ வந்து அவள் எனக்கு தங்கச்சி, அப்போ உனக்கு யார், உனக்கும் தங்கச்சி அப்படிங்கிற மாதிரி தங்கச்சி தங்கச்சின்னு அழுத்தி 2 வாட்டி சொன்னாங்க. சொல்லும்போதே அப்படி இவங்க ஐயையோ அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து அவங்க அக்காவோட ஹஸ்பண்ட் பேசும்போது வந்து, ஒரு என்னடா நீ ஒரு 24/7 இருக்கிற, பின்னாடி இத்தனை கேமரா உன்னைய பார்த்துக்கிட்டே இருக்குது, உனக்கு அது தெரியுதா தெரியலையா, எந்த ஒரு லிமிட்டே இல்லாமல் இருக்கிற நீயே சொல்கிற 80% வந்து எனக்கு கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் தான் இருக்காங்கன்னு சொல்லி சொல்கிற, அப்போ உனக்கு ஃபேமிலி ஆடியன்ஸே வேண்டாமா, நீ வந்து டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும் போயிடுவ, எனக்கு நல்லா தெரியும், நான் அடித்து சொல்கிறேன், உங்கள் அக்காவே வந்து சில சமயத்தில் வந்து இவன் போகமாட்டானே அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுவாள், ஆனால் நான் வந்து அடித்து சொல்கிறேன், நீ டிக்கெட் டு ஃபினாலே வரைக்கும் போவ, ஆனால் வந்து இந்த மாதிரி விஷயங்கள்னால வந்து நீ ரொம்ப டைவர்ட் ஆகுற, சில விஷயங்களை வந்து நீ வந்து அவாய்ட் பண்ணு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்புறம் அவங்க அத்தான் சொன்னாங்க, உனக்கும் கானா வினோத்துக்கும் இடையில இருக்கிற அந்த ஒரு கம்பேனியன் அந்த இது ரொம்ப நல்லாயிருக்கு, நீ அவங்க கூடயே இரு, வேறு யாரு கூடயுமே சேராத, வேறு யாரு கூடயுமே நீ போக வேண்டாம், இந்த காம்போ ரொம்ப நல்லாயிருக்கு, நீ ரெண்டு பேரும் கொஞ்சம் நல்லா ஜாலியாக பேசி சிரித்து அந்த மாதிரி இருந்தீங்கனாலே போதும், ரெண்டு பேருக்குமே வந்து நல்லா மேலே வந்துடுவீங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து இது வந்து ஃபேமிலி பார்க்குற ஷோ, சின்ன பிள்ளைங்க எல்லாருமே இருக்கிறாங்க, அதனால் வந்து நீ வந்து பார்த்து நடந்துக்கோங்க, அதாவது கமருதீனோட ரிலேட்டிவ் வந்து கமருதீன் கிட்ட சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி விட்டுருந்தாங்களாம். இது வந்து ஃபேமிலி பார்க்குற ஷோ, ஃபேமிலி பார்க்குற மாதிரி இல்லாமல் பண்ணிடாதீங்கங்கிற மாதிரி சொல்லிவிட்டாங்கங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கப்புறம் வந்து நம்ம மற்றவங்க முன்னாடி வந்து தலை தூக்கி நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி செய்கை காமிச்சிட்டு பண்ணாங்க. அப்புறம் அவங்க அக்கா சொன்னாங்க, அரோரா கிட்ட நீ ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்துக்கோ, அவங்க வந்து கேம் பிளேயே வந்து ரொம்ப இதாக இருக்குது, கிரிட்டிக் ஒரு மாதிரி விளையாடுறாங்க, லைக் அவங்க வந்து எந்த நேரத்தில் எதை பேசணும் அந்த பாயிண்டெல்லாம் எடுத்து வச்சுட்டு பேச வேண்டிய நேரத்தில் கரெக்டாக அந்த பாயிண்ட்டை போட்டு பேசுகிறாங்க. அது வந்து நம்மளுக்கு வந்து அது பேக் ஃபயர் ஆகிற மாதிரி இருக்குது. அதனால வந்து நீ வந்து ஜாக்கிரதையாக இருந்துக்கோ, அரோரா கூட ஜாக்கிரதையாக இருந்துக்கோன்னு சொல்லி சொன்னாங்க. உன்னோட கேமை எதுவுமே அஃபெக்ட் ஆகாத மாதிரி நீ பார்த்துக்கணும், உன்னோட கேமை உன்னையே அறியாமல் நிறைய அஃபெக்ட் ஆகுது, நீ பார்த்துக்கோன்னு சொன்ன உடனேயே பாரு கேட்ட சாரி கமருதீன் கேட்ட கேள்வி, நான் பாரு கூட கண்டினியூ பண்ணவா வேண்டாமா அப்படி தான் கேட்டாங்க. இது வந்து ஒரு உண்மையான ஒரு லவ்னு அப்படி கேட்டிருக்க மாட்டாங்க. இவங்க அப்படி கேட்ட உடனே அவங்க வந்து எதுனாலும் வெளியில் போய் பேசிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டாங்க.
கமருதீன் அவங்க அக்கா ஹஸ்பண்ட் வந்து பார்வதியும் கமருதீனையும் தனியாக கூப்பிட்டு வச்சு பேசினாங்க. அப்போ பேசும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, நீங்கள் வந்து சோலோவாக ப்ளே பண்ணுங்கள், இது வந்து வெளியிலேருந்து இந்த மற்ற விஷயத்தெல்லாம் வெளியில் வந்து பார்த்துக்கோங்க, எல்லாத்துக்குமே வந்து ஒரு லிமிட் இருக்குது, ஓவராக பண்ணால் வந்து திகட்டிரும். அதாவது அவங்களுமே ஹிண்ட்டு மாதிரி தான் சொல்கிறாங்க. இது நான் வந்து டீட்டெயிலாக உங்களுக்கு சொல்லணும்னு அவசியம் இல்லை, உங்களுக்கே தெரியும் நான் எதை சொல்கிறேன்னு சொல்லிட்டு. எதுவாக இருந்தாலுமே வந்து ஒரு லிமிட் தான், சைல்டு பார்க்குற ஷோ மாதிரி இது இல்லை. நீங்கள் வந்து நீங்கள் உங்களை நீங்கள் வந்து நீங்கள் பார்த்துக்கோங்க, நீங்கள் வந்து தனியாக சோலோவாக விளாடுங்க. இப்போ வந்து நீங்கள் வெளியில் வந்ததுக்கப்புறம் இவனுக்கு ஓகேன்னா உங்கள் ரெண்டு பேருக்காக முதல்ல நிற்கிற ஆள் நானாக தான் இருப்பேன். அதனால் நீங்கள் வந்து எதையுமே இப்போ நினச்சிக்க வேண்டாம், நீங்கள் வந்து உங்களோட கேமில் மட்டும் நீங்கள் கான்சன்ட்ரேஷன் பண்ணி விளையாடுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக பார்த்தீங்க அப்படின்னா எல்லாருமே நினச்சது பார்வதியோட அம்மா வந்து ஃபயர் பஸ்ட் ஆக போகிறாங்க, ஏன்னா தன்னோட பொண்ணை வந்து பேட் டச் பண்ணியிருக்கான் அப்படி இப்படின்னு வரும், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணுறீங்க, பேசுனீங்க, பொண்ணை தொட்டீங்க, பாத்ரூமுக்கு கூட்டு போனீங்க அப்படி இப்படிலாம் கேட்பாங்கன்னு நானும் எதிர்பார்த்தேன். எதுவுமே கேட்கல. அதுக்கு மாறாக காலில் விழுந்தவர் ஆசீர்வாதம் வாங்குறது என்ன, இவங்க அவங்களுக்கு தோசையை ஊட்டி விட்டுறது என்ன, ரொம்ப இதாக போச்சு. அவங்க அக்காவோட வெளியில் உள்ள இன்டர்வியூலாம் நான் பார்த்தேன், அவங்க கொஞ்சம் ரூடாக தான் பேசியிருந்தாங்க. எங்கேயுமே வந்து கொஞ்சம் கரெக்டாக என்ன பேசணுமோ அதை பேசினாங்க. எனக்கு தெரிஞ்சு இன்னும் கொஞ்சம் ஃபோர்ஸாக பேசியிருந்துருக்கலாம், it's okay. ஆனால் வந்து ஒன்று மட்டும் தெளிவாக தெரியுது, இவங்க ரெண்டு பேருமே வந்து பியூராக லவ் பண்ணல. எப்படின்னா வந்து பார்வதியும் ரியா கிட்ட வந்து எங்கள் ரெண்டு பேரோடது எப்படி போகுது, நான் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுமா, நான் வந்து கொஞ்சம் கண்டினியூ பண்ணாமல் இருக்கவா அப்படிங்கிற மாதிரி கேட்டாங்க. அதே கேள்வி தான் வந்து கமருதீனும் அவங்க அக்கா கிட்ட கேட்டாங்க. பார்வதி கூட நான் எப்படி இப்போ கண்டினியூ பண்ணவா வேண்டாமா? அப்போ அவங்க வேண்டான்னு சொன்னால் இவங்க அப்படியே விட்டுருவாங்க, அப்படி தானே அர்த்தம். எப்போவுமே இப்போது உண்மையாக லவ் பண்ணுறாங்க அப்படின்னா அந்த மாதிரி ஏதோ ஒரு ரீசனுக்காக விட மாட்டாங்க. இவங்க வந்து கண்டென்ட்டுக்காக தான் பண்ணுறாங்கங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஆனால் இப்போ ரொம்ப தெள்ள தெளிவாக தெரியுது. சரி, இப்போ நாளைக்கு யார் யார் வருவாங்கன்னா, நாளைக்கு இப்போ இது வரைக்கும் எல்லாரோட ஃபேமிலியுமே வந்துட்டாங்க. விக்ரம் அண்ட் சுபிஷா இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி மட்டும்தான் வரல. ஸோ நாளைக்கு இவங்க ரெண்டு பேரோட ஃபேமிலி வருவாங்கன்னு நினைக்கிறேன். என்னென்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு தொடர்ந்து அப்டேட்ஸ் பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். தொடர்ந்து இணைஞ்சிருங்கள். உங்களோட கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Subscribe for more videos. நன்றி.